நம. ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ரங்க ரங்க நாராயண ஜீயர் திருவடியேஸ்வரன், ஸ்ரீமன்ன ஸ்ரீ ஸ்ரீ முதலியாண்டான் திருவடியேஸ்வரன். நம்ம எல்லாருமே இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம், ஒரு வெட்கக்கேடு, ஒரு அமைச்சர் பொன்முடி, அவன் இன்னைக்கு அமைச்சர் பதவியிலே இருக்கான். ஒரு இந்து தர்மத்தை கேவலமா பேசக்கூடிய ஒரு அமைச்சர் இன்னைக்கு நம்மளுடைய அரசாங்கம் இருக்கு. நம்மளுடைய அரசாங்கமும் அதே மாதிரி தர்ம துரோகிகளையும் இந்து தர்மத்தை அவேளமா பேசக்கூடியவங்க தான் அமைச்சர்களா வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பார்க்க போனா இதே பொன்முடி சமீபத்துல ஒரு வாட்டி ஒரு பெண்கள் கிட்ட போயிட்டு எல்லாம் ஓசி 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 அப்படின்னு சொல்லி பெண்களையும் கேவலப்படுத்துற பொன்முடி சமீபத்துல நம்ம இந்து தர்மத்தை ரொம்ப கேவலம் பண்ணிருக்காரு. சைவம் வைஷ்ணவம் இந்த மாதிரி. அப்போ இந்த திராவிட மாடல் அரசு சும்மா இல்லாம என்ன பண்ணிருக்காங்க, அவரை பதவியில நீக்கிட்டோம். என்ன பதவி? கட்சியில என்ன பெரிய பிரைம் மினிஸ்டர் பதவியில இருக்காரா, இந்த கட்சியில ஜனாதிபதி பதவியில இருக்காரா, கட்சியில நீக்கிட்டோங்கிறதுக்கு அவரை இதே உண்மையான திராணம் உள்ள அரசாங்கமா இருந்தால், அவங்களுக்கு தைரியம் இருந்தா, இதே அரசாங்க தைரியம் இருந்தா பொன்முடியை கைது பண்ணி அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கணும்.